TMSS ஆனது ஏறக்குறைய 50 ஆண்டுகளை கடந்து தன்னுடைய சேவையை செய்திருக்கிறது. இந்த சேவையை செய்ததின் அடையாளமாக மக்கள் பணியிலே இன்னும் அதிகமான ஆர்வத்தோடு எங்களுடைய இந்த பொன்விழா ஆண்டை கொண்டாட வேண்டும் என்று நினைத்திருக்கக்கூடிய நாங்கள் வருகின்ற சனிக்கிழமை காலை 9:30 மணியளவிலே மாவட்ட ஆட்சியர் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எங்களுடைய மறைமாவட்ட துணை ஆயர் ஆரோக்கியராஜுடைய தலைமையிலே இந்த விழாவானது நடக்க இருக்கிறது. அந்த விழாவிலே முக்கியமாக மக்களை சார்ந்த நலத்திட்டங்களை ஏறக்குறைய 50 லட்சத்திற்கு நாங்கள் வழங்க இருக்கிறோம். ஆடு கொடுப்பது, கறவை மாடுகள் கொடுப்பது, பெண்களுக்கான தையல் இயந்திரம் கொடுப்பது, பெண்களுக்கு தேவையான மாவரைக்கக்கூடிய இயந்திரங்கள் கொடுப்பது, பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கம்ப்யூட்டர் கணினி கொடுப்பது என்று பல்வேறு திட்டங்களை அன்று அறிவித்து அதையெல்லாம் நாங்கள் வழங்க இருக்கிறோம். ஆகவே இந்த 50 ஆண்டுகள் நாங்கள் செய்கின்ற சேவையை இன்னும் மேம்படுத்தும் விதமாகவும், தேவையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எங்களுடைய பணிகளை இன்னும் அதிகமாக செய்யக்கூடிய விதமாகவும் நாளை மறுக்கக்கூடிய.